Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi பேசலாமா? எஸ், PKL 12 waiting பண்ணிட்டு இருக்கோம் எல்லாரும். டேட் எப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு எனி மூமெண்ட் வந்துடும். அது வரைக்கும் உங்களெல்லாம் எங்கேஜாக வைக்கணும்னு நிறைய பேர் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் கேட்டதுனால தான் இப்போ பெங்களூர் புல்ஸ் பிசி ரமேஷ் பேசியிருக்காரு சார், அதை கொஞ்சம் ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு ட்ரான்ஸ்லேஷன் எடுத்துன்னு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி சஞ்சீவ் பல்யான் ரெண்டு பாட்டு போட்டிருக்கோம் தமிழ் தலைவாசில், பார்ட் 1 அண்ட் பார்ட் 2. அவர் என்ன சொன்னார்னு பார்க்காதவங்க போய் டக்குன்னு அதையும் பார்த்துருங்க. ஸ்போர்ட்ஸ் டீச்சர்ஸ் டிசிப்ளின் சொல்லிகிட்டே இருப்பேன். ஆமாம், ஸ்போர்ட்ஸை விளையாடுறதோ பார்க்குறதோ நமக்கு டிசிப்ளின் தான் கற்றுக் கொடுக்கும்னு. ஆனால் அந்த பர்தீப் நர்வாலை பற்றி சொல்லியிருந்தேன் அந்த சஞ்சீவ் பல்யான் வீடியோவில் கடைசியில் அவர் என்ன சொன்னார்னு. சரியான ஃபேர்வெல் அவர் கிடைக்கல, மேட்லேருந்து போகிறதா எல்லாம் ஃபேர் பிரியப்படுவாங்கன்னு. அதுக்கு ஒரு நேர் போட்டிருந்தார். அவன் என்ன பெரிய கொம்பனா, ஃபேர்வெல் கிடைக்கணுமா அப்படி இப்படின்னு சொல்கிறதுலாம் ஒன்று தான். அவர்லாம் சாதிச்சதில் 1% கூட அந்த ஆள் சாதிச்சிருப்பாரா எனக்கு தெரியாது. ஆனால் அவன் இவன்னு டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக யாரையும் பேசக்கூடாது. அவங்களாம் சாதிச்சவர். பர்தீப் நர்வாலோட ரெக்கார்டெல்லாம் பீட் பண்ணது இன்னொருத்தர் யார் பண்ணுவோன்னு சொல்ல முடியாது, எத்தனை வருஷம் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆனால் அவரை போய் அவன் இவன் சொல்கிறதெல்லாம் it's not nice. திருத்திங்க யங்ஸ்டர்ஸ், உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக சொல்கிறேன் நான். ஸ்போர்ட்ஸில் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு டிசிப்ளின் தான் கற்றுக் கொடுக்கும். உங்கள் ஊர் பிடிக்கலே பார்க்காதீங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு அவன் என்ன கொம்பனா, அவனோட பெரிய பெரிய கொம்பனும் அவன் இவன்லாம் பேச ஆரம்பிச்சான். ஏதோ ஒரு இமெயில் ஐடியில் ஒளிஞ்சிக்கிட்டு பேசுறது வந்து கோழைத்தனம், புரியுதுங்களா? ஈஸியாக ஒளிஞ்சிட்டு ஏதோ ஒரு ஐடியில் கமெண்ட் போட்டு போகலாம். அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. அது பண்ண ஒருத்தருக்காக தான் சொல்கிறேன், எல்லாரையும் சொல்கிறேன் நான். கீப் டிக்னிட்டி. சோஷியல் பிளாட்ஃபார்மில் என்ன பேசுகிறோம், என்ன கமெண்ட் போடுறோம்னு ரொம்ப முக்கியம். ரைட், விஷயத்துக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks பண்ணுவோம். சூர்யான்றவர் ₹40 கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப thanks Surya. Friends, fans, viewers, subscribe contribute பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன். ஒரு நமக்கு ₹40 தான் மினிமம். கம்பல்சரியில் இருக்கும். சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல. 5000 வியூ போனால் $1 வரும், 80 ரூபா. அதை வச்சு எப்படி சேனல் நடத்த முடியும்னு சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் கேட்குற வீடியோ எல்லாமே ஒரு போட்டுட்ருக்கோம். திருப்பியும் சொல்கிறேன், கம்பல்சரியில் ரிக்வஸ்ட். அவங்க பேரை அடுத்த வீடியோவில் நாங்கள் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. சரி, வந்துடுவோம். பைசி ரமேஷ் என்ன சொன்னார்? PKL 6லேருந்து கப்பே இல்லை, சப்சே படா சவால் அதுதான். அண்ட் இப்போ வான கப்பு ஜெயிப்பீங்களா என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், சபி பிளேயர்ஸ் पॉजिटिव है, मेहनत कर रहे हैं, यंगस्टर ज़्यादा से ज़्यादा यंगस्टर हमारे पास ही है, प्रैक्टिस अच्छी हो रही है, अगर कॉम्बिनेशन सही बैठ गया तो टीम अच्छी होगी, अच्छी परफॉर्मेंस करेगी ना. ரைட், ஃபர்ஸ்ட் இதை மட்டும் ஹிந்தியில் சொல்கிறேன், தமிழில் சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு கண்டென்ட் நினைக்கிறேன். இங்கேருந்து அப்படியே போயிடலாம். போய் பழைய பிக் பாஸ் ஏதாவது போய் பாருங்கள் ஓடிடியில். ரைட், அவர் என்ன சொன்னார் பிசி ரமேஷ்னா, எஸ், எங்கிட்ட யங்ஸ்டர்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, பாசிட்டிவாக இருக்காங்க. அண்ட் எல்லா டீமோட எங்ககிட்ட தான் எக்ஸ்ட்ராவாக யங்ஸ்டர்ஸ்க்கு நாங்கள் நிறைய சான்ஸ் கொடுத்துருக்கோம். காம்பினேஷன் சரியாக செட் ஆச்சுன்னா பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், அதை பற்றி கவலைப்பட வேணாம், don't worry அப்படின்னாரு. பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லுங்கள். நம்ம தான் சொன்னார், PKL 6ல் பெங்களூர் புல் ஜெயிக்கும் போது நான் தான் கோச்சாக இருந்தேன். அதே மாதிரி பெங்கால் வாரியர்ஸ் PKL 7ல் ஜெயிக்கும் போது இவர் தான் கோச் பிசி ரமேஷ். PKL 10ல் புனேரி பல்டன் ஜெயிக்கும் போது இவர் தான் கோச்.
3 டிஃப்ரெண்ட் டீம்லேருந்து கப்பு ஜெயிச்சிருக்காருங்க அவர், சாதாரண பிளேயர் இல்லை. ரைட். அண்ட் கேட்டார் ஒரு கேள்வி, PKL 6ல் நீங்கள் கப்பு ஜெயிச்சிங்க, அதில் பவன் ஷெராவத் 282 பாயிண்ட் எடுத்தார், இந்த ஆப்ஷனில் 59 lakhs தான் வந்து போனார் அவர், நீங்கள் நினச்சதை 70-80 லட்சத்தில் அவர் எடுத்துருக்கலாமே, ஏன் அவர் எடுக்கல, என்ன காரணம்னு கேட்டார். சொன்னார், நான் தான் கொண்டு வந்தேன் PKL 6ல் அவரை. அண்ட் பவன் வந்து வெரி குட் பிளேயர், லெஜெண்ட் அவரெல்லாம், அதை பற்றி எந்த கவலையும் இல்லை அவர் பர்ஃபார்மன்ஸை பற்றி. அண்ட் PKL 7 and 8 கூட பெங்களூர் புல்ஸை செமிஃபைனல் வரைக்கும் கொண்டு போனார். PKL 6ல் கப்பு ஜெயிச்சு கொடுத்தாரு. And such a very good player. And Asian கேம்ஸில் இந்தியாவுக்கும் கேப்டன்சி பண்ணார். அர்ஜுன் அவார்டி வேறு, அவரோட திறமை பற்றி எந்த சந்தேகமும் கிடையாது. பை the வே, இந்த 2 செமிஃபைனல் தோத்தாங்களே PKL 7 and 8 ரெண்டுமே டபங் டெல்லிட்ட தான் தோத்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இது வந்து மேனேஜ்மெண்ட்டு மற்ற எல்லோரும் சேர்ந்து எடுத்த டெசிஷன், யங்ஸ்டருக்கே நம்ம போகலாம் அப்படின்னு. அதனால தான் நாங்கள் பவனுக்கு எடுக்கலை, பவனுக்கு நாங்கள் போகல அப்படின்னு சொன்னார். அண்ட் அடுத்த கேள்வி கேட்டாங்க, பவன் திரும்ப அதே தான் கேட்டார், 59 லட்சம் தானே எடுத்துருக்கலாமே நீங்கள், நாங்களே சர்ப்ரைஸ் அண்ட் ஷாக்டுன்னார் ஆங்கர். 2 கோடி வரைக்கும் போவார் நினச்சி 59 லட்சம் தான் போச்சு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, சர்ப்ரைஸிங்கா இல்லையா அப்படின்னு கேட்டார். சொன்னார், நானும் சர்ப்ரைஸ் தான் ஆகிட்டேன், இவ்வளோ கம்மியாக போயிருக்குன்னு. பட் நாங்கள் ஆப்ஷனுக்கு முன்னாடி நாங்கள் பிளான் பண்ணவே இல்லை பவனுக்கு. ஒருவேளை பிளான் பண்ணியிருந்தால் மேபி போயிருப்போம். அவர் எங்கள் பிளான்லேயே இல்லையா, ஷாதுலு தான் எங்கள் பிளானில் இருந்தார், அதுக்காக தான் ஷாதுலுக்கு ட்ரை பண்ணோம். நல்ல ப்ரைஸில் தமிழ் தலைவாஸ் எடுத்துட்டாங்க, நல்லது, அவர் எந்த டீமில் இருந்தாலும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார் பவன் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, PKL 11ல் நீங்கள் நல்லா விளையாண்ட நிதின் ராவல் ஏன் ரீட்டைன் பண்ணலன்னு. பெங்களூர் புல்ஸ் நல்லா விளையாண்டார் நிதின் ராவல் போன சீசன். சொன்னார், எல்லா பிளேயருமே குட்டு தான், யாருமே சரியாக விளையாடலன்னு சொல்ல முடியாது, சந்தர்ப்பம் சொல்ல அந்த மாதிரி சுச்சுவேஷன் சரியாக அமையாது, எந்த சுச்சுவேஷனில் பாயிண்ட் கொண்டு வந்தார், எந்த சுச்சுவேஷனில் பாயிண்ட் விட்டார், எந்த இடத்துல ஒரு மேட்ச் ஜெயிக்க வச்சிருக்க முடியும், இதெல்லாமே நாங்கள் டேட்டாலாம் எடுத்து அனலைஸ் பண்ணி தான் நாங்கள் ஒவ்வொரு பிளேயர் ஆப்ஷனில் எடுத்தது. அதுபடி எங்களோட காம்பினேஷனில் நிதின் ராவல் செட் ஆகலை, ஸோ வெறும் யங்ஸ்டர்ஸே ஃபோக்கஸ் பண்ணலான்னு யங்ஸ்டருக்கு நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணோம். NYP நிறைய எடுத்திருக்கோம், 2 வருஷத்துக்கு அவங்க எங்களுக்கு தான் விளையாடுவாங்கன்னாரு. எல்லாருமே யங்ஸ்டராக இருக்காங்க உங்கள் ஃபேஸில். ஆகாஷ் ஷெண்டே மட்டும் தான் எக்ஸ்பீரியன்ஸ், PKL 8லேருந்து அவர் விளையாடிட்டு இருக்காரு. ஸோ ஆகாஷ் ஷெண்டே தான் உங்களுக்கு மெயின் ரைடராக இருப்பாரா கேட்டார். பவுல் சொன்னார், அவர் மட்டும் கிடையாது, ஆகாஷ் ஷெண்டே மட்டும் கிடையாது, நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க எங்ககிட்ட, உங்களுக்கு இப்போ தெரியாது, டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகி மேட்ச் விளையாடும் போது உங்களுக்கு தெரியும். 2 ஈரான் பிளேயரும் ரொம்ப நல்ல பிளேயர்ஸு, ப்ளஸ் NYPல எனக்கு 3 to 4 Riders இருக்காங்க, 3-4 ரைடர்ஸ் இருக்காங்க. எங்களோட டிஃபென்ஸ் தான் பெஸ்ட்டு ஹோல் டோர்னமெண்ட்லேயே. எங்களோட கவரர் கார்னர் எங்ககிட்ட தான் பெஸ்ட்டாக இருக்காங்க. ரைடர்கிட்ட மட்டும் தான் நான் நிறைய ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும் ப்ராக்டிஸ் ப்ரீ கேம்பில், அது செட் ஆச்சுன்னா டீம் நல்லா விளையாடும் அப்படின்னாரு. பை the வே, இவங்க ரைட் கார்னர் வந்து யோகேஷ் தையா, லெஃப்ட் கார்னர் வந்து அங்குஷ் ராத்தி, அப்புறம் சஞ்சய் தூள் ரைட் கவர். அதை தான் சொல்கிறார் எங்கிட்ட ரொம்ப லெஃப்ட் கவரில் யார் விளையாடுவான்னு கேட்கும்போது தீரஜ் விளையாடுவார். அவர் நேஷனலில் ரொம்ப நல்லா விளையாண்டார், ஆனால் ஹை ப்ரைஸில் தான் எடுக்க வேண்டியதாச்சு. அண்ட் நான் 4 பொசிஷன் எங்கிட்ட ஸ்ட்ராங்காக இருக்குது, corner and cover, right and left. So nothing to worry. பேக்கப்புக்கு எங்கிட்ட மனிஷும் இருக்கார். அப்புறம் சௌரன் ஒரு பிளேயர் அவர் எடுத்திருக்கோம் பேக்கப்புக்கு. அண்ட் our all India tournament விளையாண்டார். சத்யான்னு ஒரு பிளேயர் எடுத்திருக்கோம். அப்புறம் லக்கி சர்மா ஆஸ் it இருக்கார் பேக்கப்புக்கு. ஸோ எங்களுக்கு டிஃபென்ஸை பற்றி பிரச்சனை இல்லை, ரைட்டை பற்றி பிரச்சனை இல்லைன்னாரு. அப்புறம் கேட்டார், எந்த யங்ஸ்டரை பின் பாயிண்ட் உங்களால் சொல்ல முடியும், இவருப்பா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் சொல்லுங்கன்னு.
அவர் சொன்னார், அஷிஷ் மாலிக்னு ஒரு பையன் வந்திருக்காப்புல யூபிலேருந்து, 6 அடி 2 அங்குலம், செம்ம height, flexible, very hard working. அவர்கிட்ட வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி ஈரானோட ரைட் ரைடர் நல்லா விளையாடுறவங்கன்னு நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லி கணேஷன் ஒருத்தர் எடுத்திருக்கோம், 19 வயசாகுது அந்த பையனுக்கு, நல்ல ஹைட்டு, நல்ல ஃபிசிக், அவரோட மூவ்மெண்ட்லாம் சுறுசுறுப்பாக இருக்குது, அவருக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்குறேன் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டால், நீங்கள் புனேரி பல்தனில் இருக்கும்போது எல்லாமே யங்ஸ்டர் தான் இருந்தாங்க அங்கேயும் 4 வருஷம் முன்னாடி. அசலவின் அம்தார் ஆகட்டும், பங்கஜ் மோஹிதே ஆகட்டும், பெங்களூர் புல்ஸுக்கு இப்போ வரும்போது எல்லோரும் யங்ஸ்டராக இருக்காங்க. அண்ட் புனேரி பல்தன் வந்து அந்த யங்ஸ்டரை வச்சு PKL 9 and 10 நல்லா பர்ஃபார்ம் பண்ண வச்சுங்க, நீங்கள் தான் கோச்சா, அதே இதை இங்கேயும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா பெங்களூர் புல்ஸில் கேட்டார். கண்டிப்பாக சொன்னேன், கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். கோச்சுக்கு தான் தெரியும் எப்படி பிளேயரை டீச் பண்ணி எப்படி மேலே கொண்டு வரணும்னு. அதுதான் என்னோட வேலை. ஒரு பிளேயரோட டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணி அதை எலிவேட் பண்ணணும். அதுக்கு பிளேயர்ஸும் ஒத்துழைக்கணும். என்னோட திங்கிங் மாதிரி அவங்க திங்கிங் இருக்கணும், நான் சொல்கிறதையும் கேட்கணும். சேம் வேவ் லென்த்தில் இருந்தால் அந்த பிளேயர் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, லாங் டைமுக்கு சர்வ் பண்ணலாம் அப்படின்னாரு. ரைடர் டாப் 1ஓ டாப் 10ஓ, டாப் 10ல் ஒரு ரைடர் வந்தாலே அந்த டீம் ரொம்ப நாள் விளையாடுதுன்னு அர்த்தம் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார், PKL 6ல் பெங்களூர் புல்ஸ், PKL 7ல் பெங்கால் வாரியர்ஸ், PKL 10ல் பல்தன் வின்னரு, இது எல்லாமே எப்படி ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணீங்க? உங்கள் ஸ்ட்ராட்டஜி தகுந்த மாதிரி பிளேயரை விளையாட வச்சிங்களா, இல்லை பிளேயரோட பர்ஃபார்மன்ஸ் தகுந்த மாதிரி உங்கள் ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கிட்டீங்களான்னு கேட்டார். அவர் சொன்னார், நான் பிகேஎல் வரதுக்கு முன்னாடியே அண்டர் 14 இன்டர் ஜோன் கபடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பிகேலுக்கு முன்னாடி எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இந்த கோச்சிங்கில். எந்த டீமுக்கு நான் போனாலும் ஒரு நல்ல பிளேயர் எங்களுக்கு கிடச்சிட்றாங்க. PKL 6 எனக்கு பவன் ஷெராவத்தும் அப்புறம் காஷிலிங்னு ஒருத்தர், அவர் 2 பேரும் அவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். PKL 7ல் எனக்கு மைட்டி மணிந்தர் இருந்தார், மணிந்தர் சிங் இருந்தார், ப்ளஸ் ரவீந்திர ரமேஷ் அண்ட் நபி பக்ஷ் வேறு இருந்தார். PKL 10ல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்தனில் அதே டீம் தான். நான் எக்ஸ்ட்ராவாக கௌரவ் காத்ரி மட்டும் தான் வந்தார். அபினேஷ் நடராஜன் அவர் வெரி குட் டிஃபெண்டர். எப்போதுமே எனக்கு நல்ல டீம் எனக்கு செட் ஆயிடுது அப்படின்னாரு. அப்புறம் பேலன்ஸ் ரொம்ப முக்கியம் ஒரு டீமில். அந்த பேலன்ஸ் எனக்கு எப்போதும் கிடச்சிது. 6 வருஷம் கழிச்சு திருப்பி யங்ஸ்டர்ஸ் கூட விளையாட வந்திருக்கேன், கோச் பண்ணேன் பெங்களூர் புல்ஸுக்கு. அண்ட் சேலஞ்சிங் தான். அண்ட் பிளேயரை உருவாக்குறது பார்ப்போம். டிஃபென்ஸு தான் ரொம்ப கஷ்டம் ஒரு டீமில். அந்த டிஃபென்ஸ் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 100% நான் டிஃபென்ஸு கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். ரைடருக்கு தான் நிறைய ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். கண்டிப்பாக ரைடர்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னாங்க. அப்புறம் ஷாதுலு பற்றி கேட்டார். ஒரே புகழ்ந்து தள்ளினார் ஷாதுலுவை. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும் அவர் எவ்வளோ நல்ல பிளேயர்னு. பெங்களூர் ஃபேன்ஸ்க்கு என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொன்னார். புல்ஸ் ஃபேன்ஸு ரசிகர்களான நீங்கள் தான் என்னை திருப்பி வேணும்னு சொல்லி கேட்டீங்க, அதனால என்னை திருப்பி இங்கே கொண்டு வந்திருக்காங்க, திரும்பி வந்திருக்கேன். ஜென்யூனாக நான் ஒர்க் பண்ணுவேன், ட்ரஸ்ட் வைங்க எங்கள் டீம் மேலே. பெங்களூர் புல்ஸும் ரொம்ப பின்னாடி இருந்தது ரேங்கிங் போன சீசன், அந்த டீமுக்கு நான் வந்திருக்கேன்னா பாருங்கள். And I will work hard. பெரிய பெரிய பிளேயர் இல்லையேன்னு யோசிக்காதீங்க, யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணுவாங்க, நம்பிக்கை வைங்க, பரோசா இருக்கும். யாராவது ஒரு பிளேயர் ஒரு நல்லா விளையாடிட்டாங்கனாலே ரொம்ப பிரமாதமாக போகும் டீமு ரைடரில். அண்ட் டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, உங்களோட சப்போர்ட் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதே சப்போர்ட் திருப்பி கொடுங்கன்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிட்டார். இதை அவர் சொன்னார். நீங்கள் என்ன நினைக்கிறத பற்றி உங்கள் சொல்லுங்கள். குறிப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.